ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் மஷ்ரூம் பிரியாணி வைக்க போகிறோம். திண்டுக்கல் தலப்பாகட்டு பிரியாணி ஸ்டைலில் தான் வைக்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வைக்கலாம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம 2 பாக்ஸு மஷ்ரூம் எடுத்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு என்னென்னு தேவைன்னு பார்த்துடலாம். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தாளித்து விடுறதுக்கு பிரியாணிக்கு. நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு வந்து புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் அரைச்சிட்டு வந்துடுவோம். இது வந்து சும்மா ட்ரையாக மிக்சியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம், பொடிக்க போகிறோம். அதுக்கு வந்து சோம்பு, ஜீரகம், கசகசா, ஏலக்காய், ஸ்டார் மொக்கு, பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய் ஒரு துண்டு, இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு வந்துட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இது பொடிச்சு ஃபுல்லாக போட போகிறதில்ல, பொடிச்சு வச்சுருக்கோம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றினா தான் இது நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய் இருந்தது, அதுவும் ஊற்றிட்டேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி முக்கு, இந்த மாதிரி எல்லாமே போட்டுடலாம். ரெண்டு ரெண்டு எல்லாம் போட்டுருவோம். வெங்காயம் போட்டுருவோம். அது கூடவே வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுருவோம். வெங்காயத்தை நல்லா உதுத்தி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீள நீளமாக கட் பண்ணி உதுத்தி போடணும். நல்லா வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கும், கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுடலாம். நல்லா வணக்கி விடுவோம். அந்த பச்சை வாசம் போட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா வணங்கிருச்சு. இனி தக்காளி போட்டுடலாம். தக்காளியும் நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா மசியணும், பச்சை வாசம் போய் மசியணும். அது கூட 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுடலாம்.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் கௌரி.
அதிலே நல்லா வணங்கட்டும். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். புதினா பேஸ்ட்டை அரைச்சி வச்சோம்ல, அதை ஊற்றிடுவோம். ட்ரையாக பொடிச்ச அந்த பட்டை கிராம்பு பொடியில் நம்ம வந்து ஃபுல்லும் போட போகிறதில்ல, அதை கொஞ்சம் எடுத்துடுவோம். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட போகிறோம். பாக்கி எடுத்து வச்சிட்டோம் ஒரு நேரம் குருமா வைக்கிறதுக்கெல்லாம் ஆகும். போட்டு நல்லா வணக்கி விடலாம்.
நல்லா வணங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ் வரும்போது மஷ்ரூம் போட்டுடலாம். மஷ்ரூம் குழையாது, தைரியமாக போடலாம். இதில் போட்டு நல்லா இலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் 4 ஸ்பூனு தயிர் ஊற்றிக்கலாம். 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்த தயிர் அதில் ஊற்றிட்டேன். அதுவும் நம்ம போட்டு நல்லா இலக்கி விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. அரிசியை நம்ம கழுகி வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு 1/2 கிலோ அரிசி இருக்கும். கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம், ட்ரை வடித்து வச்சுருக்கோம். அதுக்கு வந்து 1க்கு 1.75 தண்ணி நான் எப்போவுமே சொல்லுவேன், அந்த அளவு தான்.
ஆனா அது மட்டும்தான் பேசணும்.
1க்கு 1.75 தண்ணி நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை ஊற்றிட்டு அதில் நல்லா இலக்கி விட்டுடலாம். கொதிக்கட்டும், நல்லா தலப்புலான்னு கொதித்து வரட்டும். அரிசி வந்து எப்போவுமே கழுகி வச்சு தண்ணி நல்லா ட்ரையாக ஆயிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம போடணும், இல்லாட்டி பக்குவம் இதாயிரும். பாருங்கள், அரிசி போட்டாச்சு.
எனக்கு தெரிஞ்ச
அரிசி போட்டு நல்லா இலக்கி விட்டுருவோம்.
எவ்வளவு கட்டுப்படுத்தாங்க.
இலக்கி நல்லா கொதித்து வரும்போது நம்ம குக்கர் மூடிடலாம். ஒரே ஒரு விசில் தாங்க. குக்கர் மூடி ஒரே ஒரு விசில் விட்டதும் நம்ம இறக்கிடலாம். ஒரு விசில் விட்டு இறக்கியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம
நான் என்னோட
கொத்தமல்லி தழை தூவி ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம இலக்கி விட்டுருவோம். இலக்கி கப்புன்னு மூடி வச்சிடலாம். அரிசி அரிசியாக தான் இருக்குது. ஆனால் ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.